மாடி தோட்டத்தில் 2 தொட்டிகளில் கிர்ணி பழம் கொடி வளர்த்தோம். இந்த கிர்ணி பழத்தோட விதையை நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி சசிகலா அவர்கள் தான் நமக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த கிர்ணி பழத்தில் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி கோடு கோடாக போட்டதும் இருக்குது, இன்னொன்று பிளைனாக இருக்குது. இது பழுத்ததுனால ரொம்ப வாசனை அடிக்குது. இதை நான் முதல் முறையாக வளர்க்குறதுனால இதை பற்றி எனக்கு பெருசாக அனுபவங்கள் இல்லை. ஒரு கிர்ணி பழம் ஓட்டை விழுந்து அழுகி போயிடுச்சு பாருங்க. அதனால் நம்ம மீதி இருக்கிற காய்கள் எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். இது கொடி வகைங்கிறதுனால கொஞ்சம் பெரிய அளவுகளில் உள்ள தொட்டியில் வளர்த்தாதான் கொடி நல்லா பரவி நமக்கு இந்த மாதிரி நல்ல அறுவடை கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல அறுவடை கிடைக்கிறதுக்கு என்ன உரங்கள் கொடுத்தீங்கன்னு கமெண்ட்ல கேட்குறீங்க. நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கிற இயற்கை உரங்களை கொடுத்தாலே போதும். நான் வந்து நம்ம செடிகளுக்கு அடிக்கடி புண்ணாக்கு கரைசல் தான் கொடுப்பேன். அந்த புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது இந்த மாதிரி திரட்சியான காய்கள் கிடைக்குது. இந்த செடிக்கு இதுக்கு முன்னாடி மீன் கழிவுகளை மக்க வச்சு உரமும் கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.